என்னங்க எப்பங்க வந்தீங்க? உடம்புல எப்படி இருக்கு?
இப்பொழுதுதான். என்ன ஒரு பணிவு, என்ன ஒரு அடக்கம் பார்த்தாயா, என்ன ஒரு பணிவை பார்த்தாயடா.
அப்பா காட்டுக்கு போனேன், வெங்காயம் வாயாந்த.
ஆமா.
காட்டுல வெங்காயம் தீனி, எந்த நேரமா தீனி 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 தீனின்னு.
ஐயோ பயத்துல நான் உளறு. அப்பா சுவாமியா
அலங்காரி, என்னடா அலங்காரி? ஆமாம், என் தங்கையை பார்த்தாயா?
என்னங்க
ஐயோ
மேல
கீழே இல்லப்பா சாப்பிட்டாங்க. ஏ ஏ ஏ ஏ இரு.
என்ன சொல்றீங்க? நான் மேல கீழே. என் தங்கையை பார்த்தாயா?
மேல
என் தங்கைக்கு நன்றாக உணவு உபசரித்தாயா? என்
என்னங்க
தங்கச்சி
தங்கை பெற்ற செல்வங்கள்.
அத பாருங்க, அங்க பாருங்களேன், அந்த இலைய பாருங்க.
ஐயோ, என் தலை வாழ இல்லடா.
வந்தவாசி போனோம், மட்டன் 5 கிலோ.
ஐயோ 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 ஐயோ, என் தங்கைக்கா, என் தங்கை பெற்ற செல்வங்களுக்கா
ஆமா
இந்த
என்ன ஒரு பணிவு. ஐயோ என் செல்வம்.
உண்மைதாங்க.
தேவையால எப்படிலாம் காப்பாற்ற வேண்டியது இருப்பாருலாம்.
என்னங்க அதுக்கு பாருங்க, அந்த இலையில நெய் எப்படி வடிது பாருங்க, அப்படியே நெய்ய பாருங்க.
அப்படியா? ஆமா, என் தங்கை எங்க இருக்கிறா?
ஆமா மேல
எப்படியா ஒன்னா சொல்றீங்க? அதெல்லாம் ஒண்ணும்
என்ன மேல கீழே மேல இருக்கின்றார்? எப்போது சொல்கின்றேன் பார்க்கின்றேன் தங்கா.
ஆகட்டும், பாத்துட்டு வாங்க, பாத்துட்டு வாங்க.
எப்படியா முன்ன ஐயோ நம்மள உயிரா வைப்பானோ?
எங்கடா என் தங்கச்சி?
என்னங்க
எங்க பார்த்தா
மேலே சென்று பார்த்துட்டு காணவில்லையே.
ஐயா
பனியில மேல யாரு படுப்பாங்க?
வேற எங்கே இருக்கின்றார்?
கீழே பார்த்துரும்.
கீழ்வா, எப்போது சொல்கின்றேன்.
போயிட்டு வாங்க தட்டு.
ஐயோ
ஐயோ நான் என்ன சொல்றது தெரியல பாவிய. கூத்தடிக்கிறான நான் கேட்டேன்.
என்னடா மேலையும் பார்த்துட்டு இந்த வயோ சுந்தரமா நான் போய் வரதுக்கு என் மகன். டாய், எங்கடா என் தங்கச்சி?
கீழே பார்த்தா
கீழே பார்த்துட்டு எங்கடா இருக்கின்றார்?
அப்ப அவங்க தான் கேளு எங்க படுத்துக்கிறாங்க.
எங்க என் தங்கச்சி? எங்க?
எல்லாமே அவனுக்கு மட்டும் தாங்க தெரியும்.
எங்கடா என் தங்கச்சி?
ஐயோ என்னங்க நான் போறேன் போங்க, நான் போறேன் போங்க.
டாய், வாங்க.
ஐயா நான் என்னப்பா பாவம் பண்ணி கல்யாணம் பண்றதுக்கு
முதல்ல இருந்து கூட நீ வாங்க. முதல்ல இருந்து கூட நீ எங்கடா என் தங்கச்சி? எங்கடா என் தங்கச்சி? அரண்மனை முழுவதும் தேடி விட்டேன். எங்கடா என் தங்கச்சி?
மூணில பட்டுச்சுப்பா, ஜாட்டி முனை வந்து பட்டு விட்டாங்க அவ்வளவு.
என்ன மொழியில? டாய், எங்கடா என் தங்கச்சி சொல்லுடா பாவி.
ஐயா ஐயா இந்த பாவிய மன்னிச்சிடுங்க ஐயா.
எங்கடா? என்னடா ஆச்சு?
நீ உன் உடன் பிறந்த தங்கை நல்ல தங்கா.
என் உடம்பு தங்கை, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, என்னடா ஆச்சு?
ஏழு மக்களை இட்டுக்கிட்டு நம்ம அரண்மனைக்கு வந்தாங்க.
உண்மைதானடா?
இந்த கொலகார பாவி உன் தங்கை வருகையை பார்த்து அரண்மனை கதவெல்லாம் இழுத்து சாத்திட்டாயா.
பார்த்து ஐயோ, என் மனைவியா அப்படி செய்தார்?
எட்டாவது இடத்தில் எல்லாம் ஏடி வச்சு மண்டறிந்த அம்மா பார்வை பட்ட உடனே அரண்மனை கதவு தானா
பார்த்த உடனே
திறந்தது ஐயா.
அப்படியா?
அண்ணி, யா 7 மக்களும் பசியோடு வந்திருக்கிறாங்க, சாப்பிடுவதற்கு ஏதாவது கொடுங்கன்னு கேட்டாங்க.
என் தங்கை கேட்டால் என் மனைவி கொடுக்கவில்லையா?
அந்தப்பா உன் மனைவி அலங்காரி ஐயா 12 ஆண்டுக்கு முன்பாக அரைத்த கேழ்வரகு மாவை எடுத்து கொடுத்தார்.
என்னடா செய்தார்? ஐயோ,
1000 சில்லி விழுந்த பானையை எடுத்து கொடுத்தார்.
என் மனைவியா?
அதெல்லாம் கூட கொடுமை இல்லைங்க.
வேற என்னடா செய்தார்?
அந்த கூழு கொதிக்க பச்சை வாழை மட்டையை எடுத்து கொடுத்தாயா.
ஐயோ இறைவா, ஆண்டவா, ஆண்டவா, அந்த படுபாவியா அப்படி செய்தார்? அவளைத்தான் நான் நல்லவன் என்று நம்பி விட்டேனடா.
ஓ, நான் ஆரம்பமே சொன்னேன் உனக்கு தலகாணி மந்திரம் ஏறுதுன்னு கேட்டியா நீ?
இப்ப என்னடா ஆச்சு தங்கைக்கு?
ஐயா, அம்மா பத்தினி தன்மத்து பார்வைப்பட்ட உடனே பச்சை வாழை மட்டை பச்சி எறிந்தது ஐயா.
என்னடா ஆச்சு? ஐயோ, என் தங்கை உத்தமி அல்லவா, பத்தினி அல்லவா?
அந்த கூழ் கொதிக்கும் பொழுது, அண்ணி கூழு கொதித்தது அண்ணி, நான் பெற்ற குழந்தை பசி தீரும் அண்ணி, இந்த மாவு கொதித்ததண்ணி, நான் பெற்ற மக்க பசி தீரும் அண்ணி.
அண்ணி, ஐயோ தங்கா,
கதறி அழுதாங்க ஐயா. கொதிக்கிற பானை எடுத்து அம்மா மண்டை மீதே உடைச்சிட்டாங்க ஐயா.
ஐயோ என் செல்வமே, என் தங்கையே, என் தங்கையே, ஐயோ தங்கா,
ரத்த சொத்த இந்த வழியா தான் போனாங்க.
போயிட்டே போயிடுச்சு.
வா வா.
தங்கா, நல்ல தங்கா.
ஆடு ஐயா, உங்க பயிர்ல இந்த ஆடு மேய்க்கல ஐயா.
என்ன பயிர?
யார் யார் ஆடு மேய்க்கல ஐயா?
என்ன பயிர்?
இவர் பயிர்ல யார் ஆடு மேய்ச்ச தெரியுமா? சுந்தாய் பிள்ளை ஆடு தாயா மேய்ச்சது. யாரு மேய்க்கல? யாரு மேய்க்கல ஐயா?
7 பிள்ளைகளோடு அம்மா யாருன்னா வந்தாங்களா?
ஐயா, தலைவரி குலத்தோடு 7 பிள்ளைகளோடு யாராவது இங்கு வந்தார்களா ஐயா?
ரத்தம் சொத்த
தலை விரிச்சு குளத்தோடு 7 பிள்ளைகளோடு சின்ன சிறிய குழந்தைகளை ஆச்சுக்கிட்டு இந்த பக்கம் தான் ஐயா வந்தாங்க.
வந்தாங்களா?
இந்த பக்கமா
ஐயோ, நான்
வந்தாங்களா?
ஐயா
ஒண்ணு பண்ணல ஐயா.
வந்தாங்களா?
எங்க இருக்கிறாங்க ஐயா?
வந்தாங்களா?
ஐயா எங்க இருக்கிறாங்க ஐயா?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும்.
ஐயா எங்கய்யா இருக்கிறாங்க ஐயா? எங்கய்யா இருக்கிறாங்க ஐயா? ஐயா எங்கய்யா இருக்கிறாங்க ஐயா?
நீ அப்பா ஆப்பிளையா பாருங்க
இன்னைக்கு ஒரு நாள் மாய்ச்சி என்னன்னு
ஐயா எங்க இருக்கின்றார்கள் ஐயா?
ஐயா. 7 குழந்தையோடு தலை விரிச்ச குளத்தோடு பசின்னு வந்தாங்க ஐயா. பசின்னு வந்து
பசி என்று வந்தார்களா?
எங்கடா போனாங்க? ஒரு தாக்கா இருக்க சொல்லண்டா.
பசின்னு சொன்ன உடனே ஈரப்படவே நடுங்குது ஐயா.
ஐயோ பசியாமே, பசியாமேடா.
ஐயோ,
ஐயோ பசி பசி என்று என் தங்கை வந்திருக்கின்றாளே, பசி என்று என் தங்கை வந்திருக்கின்றாளே.
அம்மா பைத்தியம் முடிச்சுட்டுக்குதும்மா உனக்கு.
அதோ பார்த்தியா காடு, அந்த காட்டுல பெரிய கிணறு. அந்த கிணத்துல தண்ணி இருந்தாலும் போய் அர்த்தமான நான் தான் வழிகாம. அதோ போறாங்க பாயந்து
பாழடைஞ்ச கிணறு. ஐயோ, யார் எடுத்த கிணறு பாத்து?
யாரோ ராமலிங்க பாண்டியடா.
ஐயோ என் தந்தை என்ற கிணறல்லவா தங்கா.
அப்பா எடுத்த கிணறு. எப்பா
அன்பு வந்து விட்டமடா கிணற்று அருகே. என்ன இது? இதை பார்த்தாயா? என் தங்கை கழுத்தில் இருந்த மாங்கல்யம்.
ஐயோ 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 ஐயோ, என் கண்ணுக்கு பாம்பா தெரியுதுங்க.
ஐயோ மாங்கல்யமடா!
அந்த பாம்பு எடுங்க.
அடா பாவி, இது தாலியடா!
பாம்புங்க பாம்புங்க பாம்புங்க. ஐயோ,
அடா பாவி,
என் கண்ணுக்கு அது பாம்பா தெரியுதுங்க.
அன்பு, என் தங்கை கழுத்தில் இருந்த மாங்கல்யம் அல்லவா இது? அப்படி என்றால் என் தங்கை எங்கே இருக்கின்றாள் என்று தெரியவில்லையே.
பாருங்க, பாருங்க.
சென்று பார்க்கின்றேன். தங்கா, நல்ல தங்கா. ஐயோ தங்கா, நல்ல தங்கா, இந்த கோலத்திலா நான் உன்னை பார்க்க வேண்டும் அம்மா. அம்மா, ஒரு நாட்டு இளவரசி சீரன் சிறப்புடைய நாட்டில் இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே அம்மா. அப்படிப்பட்ட சீர்வரிசை நான் உனக்கு கொடுத்தேன் அம்மா.
ஐயா
தரவிலை குளத்தோடு பஞ்சத்தில் வந்தாய் அம்மா. அந்த படுபாவி செய்த செயலால் உன் உயிரை நீயே மாய்த்து கொண்டாயா தங்கா.
ஐயா, யாருக்கும் இப்பேற்பட்ட கொடுமை வரக்கூடாது. பசியால் பஞ்சத்தால் 7 மக்களோடு இந்த பாழடைந்த களத்திலே இறந்து விட்டிருக்கிறார்கள்.
ஐயோ ஆண்டவா இறைவா,
ஐயா, உடன் பிறந்த தங்கை வாழ வேண்டும் என்பதற்காக யானை மீதும் குதிரை மீதும் எவ்வளவோ சீர்வரிசைகள் கொடுத்தார்.
வாரி வாரி கொடுத்தேனடா சீர்வரிசை.
ஆனா உடன் பிறந்த தங்கைக்காக நீங்க கடைசியாக கொடுக்க வேண்டிய சீர்வரிசை
ஐயோ என்னடா சொல்கின்றாய்? அனைத்து சீரையும் நான் கொடுத்து விட்டேன். ஆனால் கடைசியாக நான் சீர்வரிசை கொடுக்க வேண்டுமா?
ஐயா,
என்னடா சீர்வரிசை அது அன்பு?
இடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டுக்கு போகும் வரை உடன் பிறந்த தங்கைக்கு
வரோம் வரோம், அவ்வளோதான் வரோம்.
கடைசியாக கொடுக்க வேண்டிய சீர்வரிசை தாய் வீட்டு கோடி ஐயா.
என்னடா சீர்வரிசை அது?
இந்த மாடம் முடிஞ்சு போயிடலாம்.
ஐயோ
போயிடலாம்.
அம்மா
பிறந்த வீட்டு கோடி ஐயா, தாய் வீட்டு கோடி தலை மீது விழ வேண்டும். மாதா வீட்டு கோடி அவள் மார் மீது விழ வேண்டும். யாரும் இல்லாத அனாதை என்று சொல்லக்கூடாது.
வராரு.
இறுதியாக உன் தாய் தந்தை இருந்திருந்தால் இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்குமா? உங்கள் கரத்தாலே நல்ல தங்காவுக்கு தாய் வீட்டு கோடி ஐயா.
அம்மா தங்கா, நல்ல தங்கா, இந்த கோலத்துல உன்னை பார்க்க வேண்டும் அம்மா. தங்கா, நானா உனக்கு கூடி போட வேண்டும் அம்மா. உனக்கு முன்பே நான் இருந்திருக்க கூடாதா தங்கா?
ஐயா, இப்பேற்பட்ட செயல் செய்வதற்கு காரணம் யார்?
அம்மா, அந்த படுபாவி என் மனைவி விடக்கூடாது.
அந்த அலங்காரியை விடக்கூடாது. போங்க ஐயா.
எப்போது புறப்படுகின்றேன் அலங்காரி.